நமச்சிவாயம் ஜெய் அன்பு பக்தர்களே பணம் வரும் யோகம் பொதுவாக நம்முடைய வாராகி டிவியில் தமிழ் மாதம் இங்கிலீஷ் மாதம் ரெண்டும் போட்டுட்ருக்கோம் டிசம்பர் மாத ராசி பலன் தான் போடலாம் அப்படின்னு அடுத்து அது தான் போடணும் ஆனாலுமே கூட அதை விட ஒரு சிறப்பு நடுவில் ஒரு யோகம் ஏற்படுது என்னென்னு கேட்டிங்கன்னா குரு உச்சமடைந்து எப்போது இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு நல்ல யோகம் அமையுது சுபஸ்தானங்களில் குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது எப்படி குரு உச்சம் அடைகிறார் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சொந்த வீட்டில் அந்த செவ்வாயோடு சூரியன் சேர்ந்து கொள்கிறார் சுக்கரன் சேர்கிறார் அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சுக்ரன் இவர்களோடு திரிகோணத்தில் குருவும் சனியும் இணைகிறார்கள் இது வந்து ஒரு மிகப்பெரிய தன யோகம் ஒரு மகாலட்சுமி யோகம் அதெல்லாம் கூட நம்ம அழைச்சிடுவோம் எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழைச்சிடுவோம் நம்ம வந்து ஆசை வார்த்தையே வேண்டாம் பணம் வரும் யோகம் இல்லை பணம் தரும் கிரக அமைப்பு இரண்டே ரெண்டே இதாக ஒன்று வச்சுப்போம் ஏன்னா குருவை நோக்கித்தான் பணம் வரும் குரு பார்த்தா மட்டும்தான் பணம் வரும் குரு பார்க்காம பணம் வராது நல்லா தெரிஞ்சுக்கணும் சுக்கர தசையே நடந்தாலும் சரிதான் தனாதிபதி தசை குரு இல்லாமல் இந்த குரு இல்லாமல் அந்த குரு இல்லாமல் பணம் வராது யாராவது வழி காமிக்கணும் இவனுக்கு பத்து ரூபா கொடுப்பா அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு உங்களுக்கு ரெக்கமெண்டடாக நம்ம போய் சாமிகிட்ட சொல்லணும் அப்படி இல்லைனா உங்களுடைய குருநாதர் அவர் பார்க்குறேன் அப்படியே இல்லைனாக்கா தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய குரு பார்க்கணும் எப்பொழுதுமே குரு பகவான் ஒரு யோகத்தின் அடையாளம் சுபத்துவத்தின் அடையாளம் உச்சம் பெற்ற சுபத்துவத்தின் அடையாளம் நூறு சதவீதம் இல்லை ஆயிரம் மடங்கு நன்மையின் அடையாளம் குரு அவ்வளோதான் இதெல்லாம் நல்லதோ அந்த நல்லதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மடங்கு போடுங்களேன் அதனுடைய அடையாளம் ஒரே ஒரு குரு அப்போ அந்த குரு பகவான் உச்சம் பெற்று ஒரு வக்கரகத்தில் நிவர்த்தி ஆகிறார் அதெல்லாம் நமக்கு வேணாம் உச்சம் பெற்ற குரு அந்த குருவுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் சுக்ரன் அந்த குருவுக்கு திரிகோணத்தில் சனி பகவான் அப்போ அந்த சனி குரு பார்த்துக்கிட்டாலே அது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் சனியும் குருவும் பார்த்துக்கிட்டாலே அது ஒரு கோடீஸ்வர யோகம் தான் இல்லைன்னு சொல்ல முடியும் நம்ம எத்தனையோ ஜாதகத்தில் நான் என்னால் அதை ப்ரூவ் பண்ண முடியும் ரொம்ப அடிப்படையாக ஆரம்பத்தில் ஒரு வா வாழ்க்கையை ஆரம்பி ஜீரோலேருந்து ஆரம்பிப்பாங்க கட்டிக்க துணி இல்லாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த குடும்பமாக இருக்கும் இந்த சனி குரு தொடர்பு பின்னாளில் ஒரு நாற்பது வருஷம் கழித்து நாற்பது வயசுலேருந்து அவரை நல்லா கோடீஸ்வரன் ரெண்டு மூணு வீடு வாங்கி வச்சுருவோம் மெட்ராஸில் இன்றைக்கி ஒரு ரெண்டு வீடு இருந்தாலே அவன் கோடீஸ்வரம் தானே உண்மை தானே அதைப்போல் இந்த சனி குரு தொடர்பு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை கோடீஸ்வரனாக ஆக்கியே தீரும் இதெல்லாம் எழுதப்படாத விதி நடந் நன்மை நடந்தே தீரும் அப்போது குரு சனி தொடர்பு ஒரு யோகம் கோடீஸ்வர யோகம் இன்னொன்று குரு சுக்ரன் குரு செவ்வாய் மங்கள மகாலட்சுமி யோகம் இதோடு கூட இருந்து தலைமை பொறுப்பில் நிர்வாகம் செய்கிறதுக்கு கொடுக்குற காசை ஒழுங்காக செலவு பண்ணுறதுக்கு சூரியன் சாட்சி குடும்பத் தலைவர் அப்பா அப்போ தான் இந்த காசை வீண் பண்ணக்கூடாது சாமி கொடுக்குற ஒழுங்கா செலவு பண்ணணும் சொல்கிறதுக்கு சூரியன் வாருங்கள் அன்பர்களே இந்த மகாலட்சுமி யோகம் குரு யோகம் யார் யாருக்கு நல்லது போகுது எப்படி பணம் வரும் பார்த்துடலாம் சிம்ம ராசி என்பர்களே சிம்ம ராசி என்பர்களே உங்க ராசிக்கு நாலாவது தான் இந்த கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியம் நிச்சயமா சிம்ம ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் தெரியும் நிறைய அரசியல் தலைவர்கள் அரசியல் நண்பர்கள் சிம்ம ராசியில தான் நிறைய தொழிலதிபர்கள் உலகம் முழுவதும் பெரிய பெரிய உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் சிஇஓ ரேஞ்சில் ஜிஎம் டைரக்டர் அது மாதிரிலாம் உயர் பதவிகள் இருக்கக்கூடியவங்க பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஃபினான்ஸில் இருக்கக்கூடியவங்க மெயினாக தொழிலதிபர்கள் பிஸ்னஸ்மேன் மல்டி லெவலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதே போல் உயர் பதவிகள் என்ன உண்டோ எல்லாம் சிம்மராசியில் தான் இருக்குது பில்டர்ஸு கனிம வளங்கள் அப்போ இதெல்லாம் ஒரே இடத்துல நம்ம பார்க்கணும்னா அது சிம்ம தான் நம்ம சொல்ல முடியும் குறிப்பாக அரசியல் தலைவர்கள் சினிமா கொடி கட்டி பறக்கக்கூடிய சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க மீடியா துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பர்கள் நமக்கு தெரிஞ்சு நிறைய மீடியா துறையில் தொலைக்காட்சி நிறுவனங்கள் அதனுடைய தலைவர்கள் டைரக்டர்ஸ் இவங்களாம் கூட மீடியா துறையில் கூட நம்ம பார்க்குறோம் அப்போ சிம்ம ராசி என்பர்களே என்னதான் உங்கள்கிட்ட கோடி கோடியாக பணங்காசுகள் இருந்தாலும் இது வந்து நான் சொல்ல ஒரு ஹையர் ரேங்க் இதுலேயே சாதாரணமாக வேலைக்கு போகக்கூடியவங்க இருப்பாங்க நார்மல் பீப்புள்ஸ் இருப்பாங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க மிடில் கிளாஸ் இருப்பாங்க அப்போ என்னதான் ரொட்டேஷன்ஸ் இருந்தாலுமே கூட இந்த ஃபண்டு டிமாண்டு பற்றாக்குறை என்பது இயற்கையாகவே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் ஏன் அன்னைக்கு கூட நம்மகிட்ட ஒருத்தர் வந்தார் ஒரு கல்வி நிறுவனம் சார்ந்த ஒரு அன்பு நண்பர் நம்ம தமிழ்நாடுல நிறைய இடங்கள்ல அவங்க கல்வி நிறுவனங்கள் வச்சுருக்கிறாங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அந்த ஊர் கூட இப்போ நான் சொல்ல போகிறது சொன்னால் நமக்கு தெரிஞ்சிடும் அதனால் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அவங்க ஸோ நல்லா அசட்ஸ் இருக்குது நல்லாவே ஒரு முந்நூறு கோடி ரூபாய் சொத்து அர்ஜெண்ட்டாக இப்போ நமக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணணும் ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு லோன் வந்து அப்ளை பண்ணுறாங்க அது சேங்ஷன் ஆகிட்டு ரிஜெக்ட் ஆகிடுச்சு அதுக்காக நம்மகிட்ட வராங்க அப்போது இந்த பதிவு போடுவதற்கு அந்த அன்பு தெய்வம் ஒரு காரணம் ஏன்னா அவங்களுக்கு சொன்னதை வச்சுட்டு அப்புறம் அவரு நம்மகிட்ட சொன்னார் சரி அந்த அன்பு நண்பர் அன்பு தெய்வம் அவர் சொன்னாங்க சாமி நீங்கள் இதை வந்து சிம்மராசியில் நம்மளை போல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க உங்கள் பதிவை நிறைய நான் பார்த்தா மாதிரி எத்தனை பேர் சாமி பார்ப்பாங்க நீங்கள் இது கொஞ்சம் ஒரு பதிவாக போட்டுருங்க எல்லாருக்கும் அப்படின்னு ஐடியா கொடுத்தவரே அவர் தான் அப்போ சிம்மராசி சிம்மராசி அன்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எந்த இடத்தில் வசிப்பவராக இருந்தாலும் சரிதான் உங்கள் தொழில் அமைப்புகளில் தொழில் துறையில் என்ன மாதிரியான கஷ்டநஷ்டங்கள் இருந்தாலும் பணங்காசு காசு பணம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும் ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் கஷ்டம் இருக்காது சில பேர் தென்காசியே பிறர் இடத்துல கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துன்னு உட்காந்துருப்பாங்க வாங்க முடியாது அவனுட்டு வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை இன்னொருத்தருட்ட கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்குறது இருக்கே கொடுப்பா கொடுப்பான்னு கேட்குறது இருக்கே அது கொடுமையிலும் கொடுமை அந்த மாதிரியும் நடக்கும் இல்லை வாங்கி வச்சுக்கிட்டு அவன் எப்போனாலும் கேட்பான் நம்ம திடீர்னு கேட்டு நம்மளை வற்புறுத்துலாங்க சமய இப்போ நம்மளால் கொடுக்க முடியல அந்த மாதிரியும் சில இடங்களில் நடக்கும் அப்போது வேறுபட்ட பண கஷ்டங்கள் டிஃப்ரெண்ட்டான அந்த ஃபண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதான் சொன்னாங்க ஒவ்வொரு சிம்மராசி நண்பர்களுக்கும் இந்த வேறுபடும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் பில்டர்ஸாக இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக அரசியல் நண்பர்களாக இருக்கலாம் கமிஷன் பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் பினாமிஸாக இருக்கலாம் பிறர் பணத்திற்கு பொறுப்பேற்று கொள்பவர்கள் அவங்க பினாமிஸ்னால் அதான் அர்த்தம் மற்றவங்களுடைய வீடு பணம் காசுகளை காபந்து பண்ணுறவங்க செக்யூரிட்டிஸ் அப்படிதான் சர்வீஸ் தான் அவங்க இப்போ அந்த மாதிரியான இடத்துல நீங்கள் இருக்கலாம் அப்போ இதில் ஏதேனும் உங்கள் வாழ்க்கையில் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் நான் ஒரு கடை வச்சுருக்கேன் சாமி ஒரு கடை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன் இல்லை வீட்டிலேயே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் இல்லை ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ஸு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி கேட்ரிங்கு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸு அந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அல்லது ஐயா அவங்க கேட்ட மாதிரி எனக்கு ஒரு லோன் சேங்ஷன் ஆகணும் எனக்கு அந்த லோன் சீக்கிரமாக கிடைக்கணும் அப்புறம் அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொன்னோம்னா குறிப்பிட்ட திதியில் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் சிவபெருமானுக்கு சில அபிஷேகங்கள்லாம் செய்ய சொன்னோம் தேன் அபிஷேகம் இளநீர் அபிஷேகம் ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் போய் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோம் அப்புறம் ஐயா அவங்க சொன்னாங்க இல்லை சாமி நீங்களே செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க நம்ம இங்கே செய்து அவங்களுக்கு ஒரு வீடியோ பிடிச்சி அனுப்பினோம் அதே போல் அவங்க கேட்ட லோனும் ரிஜெக்ட் ஆன லோனும் அவங்களுக்கு ஆச்சு அதுதான் பெரிய விஷயம் இப்போ அது இதுக்கு தனியாக ஏஜென்ட் ஏஜென்ட்ஸும் இருக்காங்களா இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி இந்த மாதிரி பெருசாக லோன் வாங்கி தரத்துக்குன்னு ஏஜென்ட்டுகளும் இருக்காங்க அப்போ அவங்க சக்ஸஸாக வெற்றி பெற்று அவங்க யா எந்த ஏஜெண்ட்டை அவங்க சிம்மராசிக்கு வாங்கி கொடுத்தாரோ அந்த ஏஜெண்ட்டு நம்ம கிட்ட திரும்ப ஜாதகம் பார்க்க வந்தாங்க சார் சார் சொன்னார் இந்த கல்வி நிறுவனம் பேர் சொல்லி அவங்க சார் சொன்னாருங்க சார் அந்த நான் தான் அவங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்தேன் சார் எனக்கு இந்த மாதிரி பழம் அப்படின்னு அவங்க திரும்ப ஜாதகம் பார்க்க வந்தாங்க அப்போ அந்த அளவுக்கு சிம்மராசி என்பவர்களே உங்கள் இடத்துல பண பலம் படை பலம் சொத்து பலம் அல்லது குடும்ப பலம் எல்லாம் உங்கள்கிட்ட இருந்தாலுமே கூட வருமானம் பற்றாமல் இருக்கலாம் ஏதோ ஒரு சட்ட சிக்கல் உங்களுக்கு இருக்கும் ஏதோ ஒரு பண பற்றாக்குறை உங்களுக்கு இருக்கும் என்பதை நான் அறிவேன் அப்போ அந்த மாதிரியான கஷ்டம் உங்களுக்கு விலக வேண்டும் என்று சொன்னால் இந்த தனயோகம் உங்களுக்கு உதவி செய்யும் அதுக்கு என்ன பண்ணணும் இது நடக்கணும்னா உங்களுக்கு என்ன செய்யணும் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம்